தொடங்கியது Senthamizhan FM என்கிற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழ் தேசியவாதிகள் தினம் தினம் நம்மளுடைய கருத்துக்களை அதிக அளவில் எப்படியாவது மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். ஆனால் சீமான் அவர்களுடைய கருத்தியலை ஏற்காமல் எந்த மனிதரும் இருக்க போவது கிடையாது. ஆனால் அந்த கருத்தியலை அந்த மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான ஒரு பாலம் நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை உண்டாக்கியிருக்கு. அந்த விஷயங்கள்லாம் முடிந்த அளவுக்கு நம்ம கடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் அதிகபட்சமாக மக்களிடம் சென்றடைவதற்காக Senthamizhan FM ஒரு வானொலி ஒன்றை தயார் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளே ஸ்டோரில் ஆப்பே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது சமீபத்தில் வந்து மிகப்பெரிய பேசுபொருளாக வந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியுடைய ஐடி விங்கை சார்ந்த சுனந்தா தாமரை செல்வன் அவர்கள் வந்து இந்த முன்னெடுப்புக்கு மிகப்பெரிய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க. அந்த அளவிற்கு அதிகபட்சமாக இந்த விஷயம் தொடரப்பட்டு வருவது அப்படிங்கிறது மிகுந்த மகிழ்வாக இருக்கிறது. ஆப்பிளில் மட்டும் டவுன்லோட் பண்ணி ஒர்க் பண்ணுறதுல சில இஷ்யூஸ் இருக்குதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இன்னும் அதை பற்றி முழுமையான தகவல் நமக்கு வரல. ஆனால் ஆண்ட்ராய்டில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பதிவிறக்கம் செய்ய முடிகிறது. நீங்கள் இப்போ அதற்கான அந்த காணொலி தான் பார்த்துட்ருக்கீங்க. நான் பதிவிறக்கம் செய்து நேரடியாக அதை யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு நான் அதை பதிவு செய்கிறேன். இதன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா சினிமா பாடல்கள் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய எழுச்சி உரைகளும் அவர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய பல விஷயங்களையும் இதை பதிவு செய்திருக்காங்க. இது நாம் தமிழர் கட்சிக்கு இன்னும் கொஞ்சம் உந்துதல், அவர்களுடைய கருத்துக்களை இன்னும் அதிகபட்சமாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய டூலாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நான் அதில் முழுக்க பார்த்த கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு உரைகள் அண்ணனுடைய பேச்சுக்களை பதிவு செய்து வச்சுருக்காங்க. ரொம்பவும் கிளியராக இருக்குது. எந்த ஒரு ஹேங் ஆகிற மாதிரி சரியில்லாத மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப நேர்த்தியாக அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள். இதை பதிவு செய்தது வந்து பார்த்திங்கன்னா ஈரோட்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவு தான் பதிவு செய்திருக்காங்க. இதை யார் தொடர்ந்து இயக்கி ஆரம்பித்து அதெல்லாம் செய்தாங்க அப்படிங்கிறத ஒரு சரியான வரைமுறை நமக்கு இன்னும் வந்து சேரலை. அவர்களுக்கு இந்த நேரத்தில் கூடுதல் பாராட்டுகளையும் நன்றியும் மகிழ்ச்சியும் பதிவு செய்துக்கிறோம். இன்னும் அதிகபட்சமாக நாம் தமிழர் சம்பந்தமான அனைத்து விடயங்களும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல நம்ம அதிகபட்சமான வேலைகளை காட்டுறோம். அதுவும் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நம்ம ஒரு அதிகப்படியான வாக்கு பெற்று வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அதற்கான முன்னெடுப்பாக இதை நான் பார்க்கிறேன்.